பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன். பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற துணைத் தலைவர், துணை செயலாளர் மற்றும் பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். இங்கே வருகை புரிந்திருத்து முன்னிருக்கையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மகளிர் அணியினரை வருக வருக என்று வரவேற்று வணங்கி மகிழ்கின்றேன். இது நம்ம இப்ப சங்கம் ஆரம்பிச்சு 2 வருஷத்துல மாவட்டந்தோறும் கிளைகளை அமைச்சோம். அதற்கு பிறகு ஒரு ஆயத்த மாநாட்டை நடத்தினோம். அப்புறம் உட்பிரிவு பொறுப்பாளர்களை போட்டு நாம இன்னும் நமது சங்கத்தை கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்று திண்டுக்கல் கூட்டத்திலே முடிவு செய்தபடி இப்ப வந்து இந்த உட்கட்டமைப்பை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே முகவரி பூங்கா தயாரிக்க வேண்டும் என்று நாம் ஒரு முடிவெடுத்தோம். அதன்படி இந்த முகவரி பூங்காவை அந்தந்த மாவட்ட தலைவர்களுக்கும் நாம அதை சேகரித்து அனுப்ப சொன்னோம். அதுல வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன், மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்து செய்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் முகவரி பூங்கா வந்திருந்தால் இந்த செயற்குழு கூட்ட சுற்றறிக்கையை அத்துணை பேர்களுக்கும் நாம் அஞ்சல் மூலம் அனுப்பி வைத்து அவங்களுடைய பிரத்யோக அந்த கவனத்தை ஈர்த்திருக்கலாம். அது முடியவில்லை. எங்களிடத்தில் என்ன முகவரி இருந்ததோ அந்த முகவரியைத்தான் நான் அனுப்பி வைத்தோம். ஆகவே உங்களை இந்த செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் நாளைக்கே போய் அப்படியெல்லாம் அவங்களெல்லாம் போன்ல கேட்டீங்கன்னா தரமாட்டாங்க. நீங்க 4-5 பேரும் குழுவா இருந்து அல்லது கான்ஃபரன்ஸ் கால் போட்டு இம்மிடியட்டா அதை வாங்கி மாரியப்பன் அவர்களுக்கு அனுப்பி நான் ஒரு வாரத்திற்குள் இந்த பணியை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று மாநில சங்கத்தின் சார்பாக, தலைவரின் சார்பாக உங்களுக்கு அன்பு கட்டளை எடுக்கின்றோம். அதை நிறைவேற்றுவீர்கள் என்பதற்கு கரவொலி மூலம் எங்களுக்கு உத்தரவு, எங்களுக்கு உறுதி தாருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக முகவரி பூங்கா அவசியம். நாங்க வந்து வாட்ஸ்அப்லயே இவ்வளவு பெரிய சங்கத்தை நடத்த முடியாது. முகவரி இருந்தால்தான் ஒவ்வொரு சுற்றறிக்கையும் உங்களுக்கு அனுப்ப முடியும். ஆகவே முகவரி பூங்காகவே ஒரு வாரத்திற்குள் முடிவு செய்து நீங்கள் இறுதி செய்து அதற்கு இறுதி அறிக்கை மாரியப்பன் அவர்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் மாரியப்பன் அவர்கள் தலைமைக்கு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பாப்பா நாடு நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சாமிக்கண்ணி செட்டியார் அவர்களை உங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அடுத்து இந்த சுற்றறிக்கை நான் கொஞ்சம் தொடக்க உரையை கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்குவேன். அடுத்து தலைவர் உரையை கூடுதலாக எடுத்துக்கொள்வார். அடுத்து பேச வருகின்ற மாவட்ட தலைவர்கள், அத்தனை மாவட்ட தலைவர்களையும் நாங்கள் பேசுவதற்கு இங்கு வாய்ப்பு கொடுப்போம். முடியவில்லை என்றால் ஈவினிங் செஷனும் நடக்கும் மதிய உணவுக்கு பிறகு. ஆகவே அத்தனை பேருக்கு வாய்ப்பு தரப்படும். அவ்வளவு பேர் ஒரு 5 நிமிடம் 2 நிமிடம் பேசிவிடுங்கள். இன்றைக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் தொடக்க உரையிலே சொல்லிவிடுகின்றேன். நான் அதற்கு பிறகு தலைவர் அவர்கள் விரிவாக சொல்லுவார்கள். இப்ப அந்த ஏன் இந்த வந்து அஞ்சல் வழி சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்று சொல்கின்றேன் என்று சொன்னால், திருநெல்வேலி சிதம்பரம் செட்டியார் அவர்களுடைய முகவரி என்னிடத்தில் இருந்தது, அவருக்கு அனுப்பினேன். அவர் வந்து நான் இந்த எனக்கு உடம்பு சரியில்லை, வயதாயிருச்சே, நான் வரணுமா, இந்த பொறுப்புல இப்ப இல்லையேன்னு கேட்டாரு. அது எதனால கேட்டாருன்னு சொன்னா, அந்த அஞ்சல் மூலம் அவருக்கு அந்த அழைப்பு போனதுனால கேட்டாரு. இதே வாட்ஸ்அப்ல போட்டா அவர் கேட்டுக்க மாட்டார். நீங்க வர வேண்டாம்னே, உங்களுடைய நம்பர் என்கிட்ட இருந்துச்சு, அதனால நான் அனுப்புனேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சேலத்துல முத்துச்செட்டி அவர்கள் நேற்று இரவு அலைபேசியில் அழைத்து, நான் வர முடியவில்லை, உங்களுடைய கடிதம் கிடைத்தது, இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி இங்கே இருக்கிறது அப்படி என்று சொன்னால், இது எதனால சொல்லியிருக்காங்கன்னா, வாட்ஸ்அப்ல சொன்னா இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அஞ்சல் வழி மூலம் அவருக்கு சுற்றறிக்கை போனதுனால அவர் கூப்பிட்ட வர முடியலன்னு பதிவு செய்யறாரு. அதனால இந்த முகவரி பூங்கா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள் முடிவு செய்ய, ஒரு வாரத்துக்குள் இறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது ஆயில் சந்தா. இந்த ஆயில் சந்தா வந்து வசூல் பண்ண சொல்லி நம்ம திண்டுக்கல் கூட்டத்திலேயே நம்ம முடிவு பண்ணிட்டோம். இப்பதான் அதை சூடு பிடிச்சி இந்த செயற்குழு கூட்டம் போட்டதுனால வசூல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட தலைவரையும் இங்கே அழைக்கும் போது அவர்கள் வந்து அந்த தொகையை தலைவரிடம் கொடுத்து, அவர்கள் பேசி முடித்ததுக்கு பிறகு தலைவரிடம் கொடுக்க வேண்டும். தலைவர் மாநில பொருளாளரிடம் அந்த ஆயில் சந்தா தொகையை சேர்த்து விடுவார்கள். ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் பேச வரும்பொழுது அந்த நிதியை அவர்களிடம் சேர்த்து விடுங்கள். அது வசூல் செய்ய இயலாத மாவட்டங்கள் ஒரு வாரத்திற்குள் வசூல் செய்து தலைமைக்கு அனுப்பிவிடுவீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த 1000 ரூபாய் வசூல் பண்றது நீங்க வந்து ஒரு குழுவா நிர்வாகிகள் போய் வசூல் பண்ணாதான் வசூல் பண்ண முடியும். சந்தா இல்லாம சங்கமே நடத்த முடியாது. எந்த சங்கமே சந்தா இல்லாம சங்கம் நடத்த முடியாது. இப்ப நீங்க ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களை நீக்கிறாங்க, அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்று அரசியல் கட்சியில் எல்லாம் சொல்லும் பொழுது அது என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுகிறது என்பதை ஒருவர். ஆகவே ஒரு சங்கம் என்று சொன்னால் அதுல உறுப்பினராக சேர வேண்டும். ஆக நம்ம மொத்தமா அந்தந்த வருஷம் போய் தொந்தரவு பண்ண வேண்டாம்னா ஆயில் சந்தான்னு போட்டிருக்கோம். ஆகவே அத்தனை பேரும் ஆயில் சந்தா. இப்ப நிர்வாகிகளுக்கு மட்டும் ஆயில் சந்தா கிடையாது. 18 வயதை மீறிய வெள்ளான் செட்டியார்கள் அத்தனை பேர்களுக்குமே வீட்டில் 5 பேருன்னா 5 பேருக்கு 5000 ரூபாய் ஆயில் சந்தா செலுத்தலாம். ஆகவே ஆயில் சந்தா வசூல் செய்வதையும் நீங்க இந்த முகவரி பூங்காவோட சேர்த்து நடத்துங்கள் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி மாநில சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் இப்ப ஏற்கனவே கட்டமைப்பை ஏற்படுத்தி மாவட்டத்திட்ட கொடுத்தாச்சு. மாவட்டம் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு பொதுக்குழுவை கூட்டி கலந்து பேசி சங்கத்தை லைவா வச்சிருக்கணும். சங்கத்தை லைவா வச்சிருந்தா தான் தலைமையிலிருந்து என்ன உத்தரவு என்ன உங்களுக்கு அறிவுறுத்தல் பண்ணாலும் அதை நீங்க நிறைவேற்ற முடியும். ஆகவே சங்கத்தை அப்பப்ப நீங்க பொதுக்குழுவை கூட்டி ஒரு கூட்டத்தை கூட்டி நீங்க பேசிட்டு இருக்கணும். சங்கத்தை லைவா வச்சுக்கணும் என்று உங்களை இந்த தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து உள்கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். தாலுகா ஒன்றிய லெவலான கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா மாநாடு நடத்த போறோம். மாநாடு நடத்தினா பூத் கமிட்டி எப்படியோ, பூத் கமிட்டி இல்லாத அரசியல் கட்சிகள் எல்லாம் எவ்வளவு தடுமாறுகிறது என்பதை நீங்கள் செய்தித்தாள் வாழ்வையாக கேள்விப்பட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். ஆகவே உட்பிரிவை கிட்ட ஒரு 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 15 தினங்களுக்கு முன்பாக நீங்கள் வந்து 15 நாட்களுக்குள் அந்த உட்பிரிவை நீங்க ஏற்படுத்திடணும். அப்பதான் நம்ம மாநாட்டை சிறப்பாக நடத்த முடியும். வேன்ல ஆள் ஏத்துறவன் ஒன்றிய லெவல்ல தாலுகா லெவல்ல இருக்கிற உறுப்பினர்கள்லாம் ஏற்ற முடியும், அந்த நிர்வாகிகளை ஏற்ற முடியும். ஆகவே 15 நாட்களுக்குள் நீங்கள் வந்து இந்த உட்பிரிவை ஏற்படுத்தி தலைமைக்கு அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக நம்முடைய மாநில தலைவர் எழுச்சி நாயகர் எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு பாப்பாண்டர் சங்க தலைவர் சித்தப்பா சாமிக்கன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
இப்ப நம்ம மாநாடு தேர்தலுக்கு முன்பு நடத்த வேண்டும் என்று நாங்கள் தலைமை கருதி இருக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து செட்டியார் எழுச்சி மாநாடு, வெள்ளான் செட்டியார் இல்ல, செட்டியார்கள் எழுச்சி மாநாடு என்ற பெயரிலே நாம் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்கு மாவட்டங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா இந்த ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் என்பது போல தேர்தலுக்கு முன்பாக இதை எவ்வளவு சிரமப்பட்டாவது நாம் நடத்திவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம் சங்கத்தினுடைய பார்வை அரசின் கவனத்தை ஈர்க்கும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தேர்தலுக்கு முன்பாக நாம் பின்னாடி இந்த தீர்மானத்தில் அறிவிக்கின்ற தேதியிலே மாநாட்டை நடத்த வேண்டும் என்று சூளுரைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் இந்த சங்கத்தை உயிர்ப்புடன் வச்சுக்கிறதுக்கு மணவரங்க ரொம்ப ரொம்ப அவசியம். மும்மூர்த்திகள் எல்லாம் அந்த மணவரங்கத்தை நடத்தி தான் 40 ஆண்டு காலமாக இந்த சங்கத்தை உயிர்ப்புடன் வைத்திருந்திருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அல்லது 2-3 மாவட்டங்கள் சேர்ந்து மணவரங்கங்களை நீங்கள் நடத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உள்ள இந்த மாவட்ட மாநில கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்திய பிறகு ஒவ்வொருக்கொருவர் நாம் அறிமுகம் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறிமுகம் மட்டும் நமக்கு போதாது. நமது இளைஞர்கள், நமக்கு இருக்கின்ற அரசியல் இருக்கின்ற நமது இளைஞர்கள், நம்ம பொருளாளர் சுரேஷ், மாப்பிள்ளை விஜயகுமார், இவர்களை போன்றவர்கள் எல்லாம் நாம சட்டசபைக்கு அனுப்பணும்னு சொன்னா நம்ம இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும். ஆகவே நாம் இந்த மாநாட்டை கண்டிப்பாக தேர்தலுக்கு முன்பாக நடத்த வேண்டும் என்று சூளுரைத்து நாம் நடத்தி காட்ட வேண்டும் என்பதை உறுதியெடுத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்ம ஆயத்த மாநாட்டுக்கு பிறகு கொஞ்சம் சுணக்கமா நமக்கு தெரியுது, நம்ம பார்வைக்கு கொஞ்சம் சுணக்கம்தான். ஏன்னா அந்த முகவரி பூங்காவை தயார் பண்ணியிருந்தா அந்த சுணக்கம் ஏற்பட்டு இருக்காது. இந்த முகவரி பூங்காவினாலேயே அந்த சுணக்கம் ஏற்பட்டு விட்டது. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இன்றையிலிருந்து நீங்கள் பிப்ரவரி மாதம் வரை முழு மூச்சாக உழைத்து, இந்த சங்கத்திற்கு உழைத்து அந்த மாநாட்டை பிரமாண்டமாக நடத்தி நம் சந்ததியினருக்கு ஒரு பெரும் சொத்தாக சேர்த்து வைத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த திறமை வாய்ந்த ஒரு நல்ல தலைவர், கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் அரசியலில் இருந்த ஒரு தலைவர் நமக்கு தலைவராக கிடைத்திருக்கின்றார். அந்த நேரத்திலே நாம் இதை நடத்தி காட்டவில்லை என்றால் வேறு எந்த காலத்திலும் நடத்தி காட்ட முடியாது. அதை போன்ற நம் மும்மூர்த்திகளுக்கெல்லாம் வயதாகி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஐயா இது தொய்வு ஏற்பட்டதுக்கு காரணமும் ஐயாவுக்கு உடல்நிலை சரியில்லாம நாராயணசாமி ஐயா பெட்ல போய் படுத்ததுனாலையும், ஐயா மாநாட்டு தலைவர் வந்து அயல்நாடுல சுற்றுப்பயணம் பண்ணதுனாலையும் தான் தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க எல்லாம் வயதாயிருச்சு, அவங்க கண்குளிர இந்த மாநாட்டை பார்த்து கழிக்க வேண்டும். ஒப்பற்ற தலைவர் SPN அவர்கள் தலைமையிலே இதை நடத்தி காட்டுவோம் என்று நீங்கள் சூழலித்துக் கொண்டும் அது பலத்த கையோடு எழுந்து நின்று நாங்கள் 1 லட்சம் பேரை திரட்டி காட்டுவோம் என்று எங்களுக்கு உறுதி கொடுங்கள். தலைவருக்கு உறுதி கொடுங்கள். எழுந்து நின்று கைதட்டி கரவொலி எழுப்பி நீங்கள் உறுதிமொழி கொடுங்கள் என்று இந்த அளவிலே இந்த எனது தொடக்க உரையை முடித்துக் கொள்கின்றேன். தொடக்க உரை. அடுத்து இந்த அஜெண்டாவில் நாங்கள் ஒரு 10 அஜெண்டா ஏற்கனவே தலைமையில் நாங்கள் முடிவு பண்ணி இதை பத்தி தான் விவாதிக்கணும் அப்படின்னு போட்டிருக்கோம். இதை தவிர நீங்க ஏதாவது வந்து விவாதிக்கணும்னு விரும்புறீங்களா? மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றவர்கள் இந்த 10 தான் நீங்க படிச்சிருப்பீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் படிக்கிறேன் கேளுங்க. என்னென்ன இன்னைக்கு நம்ம முடிவெடுக்க போறோம்னா, செட்டியார் எழுச்சி மாநாடு நடைபெறும் மாதம் மற்றும் நாள் ஆகியவற்றை முடிவு செய்தல் முதல் அஜெண்டா. ரெண்டாவது அஜெண்டா, வெகு விரைவில் வெளியிடப்பட உள்ள முகவரி பூங்கா மீதான கருத்துரை. நான் என்ன நினைச்சு நாங்க போட்டோம்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த முகவரி பூங்கா வெளியிட்டு இந்த முகவரி பூங்காவுல உள்ள நிறைவுரையை பேசுவோம் அப்படின்னு போட்டிருந்தோம். அது முகவரி பூங்காவே வெளியிடல. அதனால அந்த ரெண்டாவது அஜெண்டா தான், அப்படிதானே மரியப்பன் சார்? அடுத்து வெகு விரைவில் அடுத்து திண்டுக்கல் கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி ஒவ்வொரு உறுப்பினரிடமும் ஆயில் சந்தா ரூபாய் 1000 வீதம் வசூல் செய்து அத்தகையை மாநில பொருளாளரிடம் 9/11/2065 வழங்கல் அப்படின்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். இப்ப முடிஞ்ச போடுமான வரைக்கும் சில மாவட்டங்களில் வசூல் பண்ணியிருக்கேன், அதை அப்புறம் கொடுக்கலாம். அடுத்து நாலாவது அஜெண்டா, வட்ட மற்றும் ஒன்றிய அளவில் கட்டமைப்பை ஏற்படுத்திவிட்டு அதை நிறைவேற்ற அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும்னு இப்ப சொல்லியிருந்தோம் நம்ம அஜெண்டாவில். ஏன்னா இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டதுனால நீங்கள் கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அது வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொன்னதுனால உங்களை ஏற்படுத்த முடியவில்லை. இந்த நேரத்தில் நான் ஒரு பதிவு செய்கிறேன். 79 பேர்களை கொண்ட வட்ட ஒன்றிய லெவலான ஒரு உள்கட்டமைப்பை புதுக்கோட்டை மாவட்டம் அனுப்பியிருக்கின்றது. அதுக்கு ஒப்புதல் தலைவர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்து ஆணை வழங்கி விட்டார்கள். நல்லா கைதட்டலாம் நீங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தை உற்சாகப்படுத்தலாம். 79 பேர் அடங்கிய ஒரு உள்கட்டமைப்பை புதுக்கோட்டை மாவட்டம் ஏற்படுத்தி விட்டது. அதை போன்று ஒவ்வொரு மாவட்டமும் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து மாநாட்டு கமிட்டி அமைத்தல். மாநாட்டு கமிட்டி அந்த மாநாட்டு வேலைகளை அதுல வந்து கொஞ்சம் நல்ல அனுபவம் உள்ளவங்களை நம்ம மாநாட்டு கமிட்டியா நம்ம போடணும். அதை வந்து இந்த கூட்டத்திலேயே நம்ம போடணும்னு தான் போட்டிருக்கிறோம். இதை முடியலைன்னா கூட நம்ம அடுத்து நம்ம வந்து அந்த மாநாட்டு கமிட்டியை நம்ம நீங்க உங்களுடைய மாவட்டத்தினுடைய கிளையினுடைய பரிந்துரையின்படி நம்ம பின்னாடி போட்டுக்குவோம். அப்புறம் நன்கொடை வசூல் கமிட்டி, நன்கொடை வசூலுக்கு யார் யார் ஆளுங்கன்னா யார் போனால் நன்கொடை அதிகம் வாங்குவான் அப்படின்னு ஐயா நாராயணசாமி ஐயா போனா நிறைய வாங்குவார். மாணிக்க மாமா போனா நிறைய வாங்குவாங்க, தலைவர் போயிட்டா லட்சக்கணக்கில் வாங்குவாரு. அந்த மாதிரி நம்ம வந்து கோடிக்கணக்கில் வாங்குவாரு, கோடிக்கணக்கில் வாங்குவாரு. அந்த மாதிரி நம்ம அந்த மாநாட்டு நன்கொடை கமிட்டியை நம்ம அமைக்கிறதா இதுல அஜெண்டா போட்டிருக்கோம், நம்ம அமைச்சிருவோம். அடுத்து நன்கொடையாளர்கள் மற்றும் பெரு நன்கொடையாளர் பட்டியல் தயார் செய்தல். நன்கொடையாளர் பெரு நன்கொடையாளர் பட்டியல் ஐயா தயாரிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாராயணசாமி ஐயா தலைவர் ஏற்கனவே தயாரிச்சு வச்சிருக்காங்களாம். அதனால பெரு நன்கொடையாளர் பட்டியலில் நம்ம இங்கே தயார் பண்ணணும். அப்புறம் மாநாட்டு மலர்கூடு அமைத்தல். அடுத்து பிற பிரிவு செட்டியார் சங்கத்தை இணைத்து மாநாட்டை நடத்துதல். இது ரொம்ப பேருக்கு உங்களுக்கு சந்தேகம். இதை வந்து நம்ம வெள்ளாஞ்செட்டியாரை மட்டும் வச்சு நடத்தினா இதை கூட்டம் அவ்வளவு அதிகமா சேராது, 1 லட்சம் பேரை திரட்ட முடியாது. மற்ற பிரிவு செட்டியார்களையும் சேர்க்க வேண்டும், அனைத்து செட்டியார்களையும் சேர்க்க வேண்டும் என்பது எல்லோருடையும் கோரிக்கை. தேனியில கூட அவங்க வந்து எல்லா செட்டியார்களையும் சேர்ந்து நடத்த வேண்டும் என்று அந்த தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருந்தார்கள். ஆகவே நம்ம நடத்த போறது எல்லா செட்டியார்களையும் சேர்த்து அனைத்து செட்டியார்கள் மாநாடு தான். அதுக்கு செட்டியார் எழுச்சி மாநாடுன்னு தான் நம்ம பேர் வைக்க போறோம். அதனால நிச்சயமா நம்ம எதிர்பார்த்த கூட்டம் வரும். அப்புறம் சங்கத்தின் சார்பாக மணவரங்கம் அமைத்தல். இதுதான் இந்த 10 அஜெண்டா தான் நம்ம வந்து இதுல விவாதிக்கிறதுக்காக போட்டிருக்கோம். இதை விட வேற அஜெண்டா ஏதாவது நீங்க எல்லா மாவட்டம் வந்திருக்கிறதுனால கேட்கிறேன், வேற எதுவும் இல்லையா? இது போதும் இல்ல? இதுக்கு ஒப்புதல் தானே? அவர் கரவொலி எழுப்புங்க, அஜெண்டா ஒப்புதல். ஓகே, நன்றி, வணக்கம்.